வணக்க நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இனி நம்ம பார்க்குற கோயில் பார்த்திங்கன்னா கொள்ளிடத்தில் உள்ள புலீஸ்வரி அம்மன் திருக்கோயில். மகா கும்பாபிஷேகம் முன்னிட்டு இந்த ஒரு சிறப்பு பார்வை வீடியோ. வீட்டில் இருந்தபடி அம்மன் அருள் வேண்ட இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். ரொம்ப கொள்ளிடத்தில் மிக சிறப்பு வாய்ந்த ஒரு கோயில் பார்த்திங்கன்னா இந்த அம்மன் கோயில். கொள்ளிடத்துக்கு வந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்து வணங்கிட்டு போங்க. நினைத்தத கா நினைத்த காரியம் கைகூடும். வாங்க கோயில் பொறுமையாக சுற்றி பார்க்கலாம் வாங்க. கோயில் கும்பாபிஷேக டைம் சொல்கிறேன். இருபத்தி மூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை காலையில் எட்டு மணிக்கு மேலேங்க கும்பாபிஷேகம்.
ஈரமாக உங்களை ஏற்ற திங்கள் பாதமாய மார்புடை ஆனைக்காவில் அண்ணலை வாரி இம்மொழி தேவாரம் ஆராயினான் ஆனைக்காவில் அண்ணலை. ஆனைக்காவில் அண்ணலை அபயமாக வாழ்பவர் வாழ்பவர் ஏனை காவல் வேண்டுவார்க்கே ஏனை காவல் வேண்டுவார் காண்கிறார் ஆனைக்காவில் அண்ணலை ஊழி ஊழி வையம்பந்தன் அருளி சொன்ன பக்திவை காழிஞான சம்பந்தன் அருளி சொன்ன பக்திவை பெற்றவர் வல்வினைகள் பாருமே வினைகள் பாருமே. தீரவே காது நல்குவீர் மாசின் நிழலடியீர் ஏதலில்லையே.
சர்வபிகாபியா குணமந்திரிச்சித்யா.
இறைவராயினீர் மறைவுள் மிழலையீர் கரைவுள் காசினை முறைமை நல்குமே மங்கை பங்கினீர் துங்கமிழலையீர் மங்கை பங்கினீர் துங்கமிழலையீர் கங்கை முடியினீர் பாடி மாதர் பாடி சம்பர் வீடு மிழலை மேல் தாழும் மொழிகளே பாடி மாதர் பாடி சம்பர் வீடு மிழலை மேல் தாழும் மொழிகளே வீழி மிழலை மேல் தாழும் மொழிகளே வீழி மிழலை மேல் தாழும் மொழிகளே. அறம் மொழிந்த வாயான் பொருள் மொழின்பம் மொழிந்த வாயான் அறம் பொருள் ஆதிமேயது முக்கள் முதுகுன்றே ஆதிமேயது முக்கள் முதுகுன்றே அமுதோடு கடல் தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடறி நீலடக்கிய வேதியனே கடல் தனிலாமோதோடு கலந்த மிடரினில் அடக்கிய பேதியனே, இதுவோ எமை ஆளுமா.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வேறொரு வீடியோ நம்ம சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி.